ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் tutti frutti எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக வெளியில் போய் ரெண்டு பப்பாளிக்காய் பறித்தேன். அதில் ஒரு பப்பாளிக்காயில் தான் இந்த tutti frutti நான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டில் பப்பாளிக்காயோட தோலை எடுத்துடலாம். ஒரு பீலரை வச்சு பப்பாளிக்காயோட தோலை வந்து எடுத்துட்டேன். தோல் எடுத்த பிறகு அதோட காம்பு பகுதியை கட் பண்ணிடலாம். அதோட காம்பு பகுதியும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி இதை ரெண்டாக கட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே நிறைய விதை இருக்குது. இதை ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்துடலாம். இப்போ விதையெல்லாம் எடுத்துட்டேன். விதையெல்லாம் எடுத்த பிறகு நீளவாக்கில் கட் பண்ணிடலாம். நீளமாக கட் பண்ண பிறகு அதை குறுக்காக கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பழுக்காத பச்சை காய் தான் நல்லாயிருக்கும். நான் எடுத்துருக்கிறது நல்ல பச்சை காய் தான். இப்போ பப்பாளி காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். முழுசாக ஒரு காயையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி இது எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டரை கப்பளவு இருக்குது. அளந்து போட்டுட்டு அதை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். கழுவின இந்த காயை இனி வேக வச்சு எடுக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு அஞ்சு கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இந்த காயை வந்து அதில் போட்டுடலாம். இதை ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ஒரு பாதி அளவு வெந்தால் போதும். ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வேக விட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நல்ல கொதி வந்துட்டு காயும் ஒரு பாதி அளவு வெந்திருக்கு. இனி இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு தண்ணியிலேருந்து அந்த காயை வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இனி காயை வேக வச்சு அதே பாத்திரத்தில் தண்ணியை எடுத்துட்டு முக்கால் கப்பளவு சீனி போட்டிருக்கேன். முக்கால் கப்பளவு சீனிக்கு ஒரு கப்பளவு தண்ணி விட்டுருக்கேன். சீனி வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ சீனி வந்து நல்லா கரைஞ்சிட்டு இனி வேக வச்ச காயை வந்து அதில் போட்டுடலாம். காய் வந்து அந்த சீனி பாகில் நல்லா வேகணும்.
இப்படி வேக விட்டு எடுக்கும்போது அந்த இனிப்பு வந்து அந்த காயில் நல்லா இறங்கும். இதை எந்த பக்குவத்தில் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த சீனி பாகம் திக்காய் வரும். நம்ம ஒரு ஸ்பூனில் தொட்டு பார்க்கும்போது ஒரு கம்பி பதத்துக்கு இருக்கும். அந்த டைமில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிட்டு ஒரு ஸ்பூனில் வந்து எடுத்து பார்த்தேன், ஒரு கம்பி பதத்துக்கு வந்திருக்கு. அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். இனி இதை வடித்து எடுத்து மூணு பிளேட்லேயே மாற்றிருக்கேன். நான் இன்றைக்கி மூணு கலர் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன், க்ரீன், எல்லோ, ரெட்டு. இப்போ ஒவ்வொரு கலர்லையும் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு பிளேட்லேயாக கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டில் வந்து எல்லோ கலர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் எடுத்திருக்கேன், அதுலேயும் ரெண்டு ஸ்பூன் விட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். கடைசியாக ரெட் கலர் எடுத்திருக்கேன், அதையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இனி இந்த தண்ணி வந்து அடியில் இருக்கும், அதனால இதை ஒரு வடிகட்டியில் வச்சு வடிகட்டிடலாம். வடிகட்டினதை இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் வடிகட்டி டிஷ்யூ பேப்பரில் போட்டு நல்லா பரத்தி வச்சுருக்கேன். இதை வந்து வெயிலில் வச்சு இல்லைன்னா நம்ம வீட்டிலே வச்சு கூட காய வைக்கலாம். ஒரு நாள் ஆகும் காயறதுக்கு. பார்த்திங்கன்னா மறுநாள் ஆயிட்டு நல்லா காஞ்சிருக்கு. இப்போ tutti frutti வந்து ரெடி ஆகிட்டு நான் ஒரு எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இது பப்பாளி காயில் பண்ணினதுனால பிள்ளைங்களும் சும்மாவே எடுத்து சாப்பிட கொடுக்கலாம், ரொம்ப நல்லது தான். ஐஸ்கிரீம்லேயும் போட்டு சாப்பிட்லாம், கேக்கும் பண்ணி சாப்பிட்லாம். நம்ம கடையிலேருந்து வாங்குறத விட வீட்டிலே பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் இதான் ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செய்து கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.